விளாத்திக்குளம் அருகே கண்டெய்னர் லாரியில் முன்னூற்று ஐம்பது சீர்வரிசை தட்டுகளுடன் ஒரு கிலோமீட்டர் தூரம் தாய்மாமன் சீர் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டதை அப்பகுதி மக்கள் வியப்புடன் கண்டு ரசித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள நாகலாபுரத்தை சேர்ந்த ஆசை தம்பி ஆனந்தி தம்பதியினரின் மகள் சபிஷ்னாவின் மஞ்சள் நீராட்டு விழாவிற்கு தாய்மாமன்கள் முன்னூற்று ஐம்பது சீர்வரிசை தட்டுகளுடன் கேரள சண்டை மேளம் முழங்க கண்டெய்னர் லாரியில் ஊர்வலமாக வந்திறங்கினர்.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் சங்கராஜபுரம் கிராமத்தை சேர்ந்த நாங்கள். எங்கள் அக்கா எங்கள் அக்காவை நாகலாபுரம் சமத்துவபுரம் கிராமத்தில் கட்டி கொடுத்துருக்கு. அவங்க பொண்ணு பெரிய பிள்ளை ஆனதுனால நாங்கள் எங்கள் ஊரெல்லாம் சத்தம் காட்டி ஒரு ஏழு வேனு பிடிச்சி ஒரு கண்டெய்னர் லாரி வாடகைக்கு பிடிச்சி அதில் முந்நூற்றம்பது தாம்பூலத்தட்டு சீர்வரிசையாக கொண்டு வந்து அஞ்சு லட்ச ரூபா மதிப்பான இதை எங்கள் கொண்டு வந்திருக்கோம். அப்புறம்
வான வேடிக்கை, செண்டை மேளம்.
வான வேடிக்கை, செண்டை மேளம் எல்லாம் போட்டு சீரும் சிறப்புமாக தாய்மாமன் சீர் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்தாலும் இந்த தாய்மாமன் சீரை எங்கே எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் நாங்கள் சிறப்பாக கடைப்பிடிப்போம்.
தூத்துக்குடி மாவட்டத்துக்கே பெருமை.